குருவடிகளே சரணம். அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் கணேஷ்குமார். இது GPR Photography. நாம சித்தர்கள் பாடல்களும் அதன் விளக்கங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வரிசையில பாம்பாட்டி சித்தர் பாடலும் விளக்கத்தையும் பார்க்கலாம் வாங்க.
நாதர் முடி மேலிருக்கும் நாகப்பாம்பே, நச்சுப்பையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே, பாதளத்திற்கூடி போகும் பைக்குள் பாம்பே, பாடி பாடி நின்று விளையாடு பாம்பே.
குண்டலியின் சக்திதான் பாம்பாக உருவகம் செய்யப்பட்டது. அது யோகிகளின் தலைவரை வரும். யோகிகள் விரும்பும்படி சுழுமுனை நாடியாக பையில் இருக்கும். இது யோகிகளுக்கு நல்லதையே செய்யும். இது உடலின் பாதாளமாகிய ஆறு போக ஆதாரங்களுக்குள் மூலமாக இருக்கும். மூலாதாரத்திற்கு நாடியின் வழியில் அஷ்டாங்க யோகத்தின் இறுதி நிலையாகிய சமாதி நிலையை யோகி அடையும் போது அக்குண்டலினி சக்தி மேலேறும்.
நாம மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.